இன்னைக்கு நாற்பது வயசு தொட்டு இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்களுக்கு வந்து இவங்க தான் வழிகாட்டி. ஏன்னா இந்த கருத்து போர், கருத்து சண்டை, கருத்து விவாதம் இருக்குது இல்லையா, இது ஆரோக்கியமானது. எந்த இடத்துலையும் வந்து இந்த கருத்து மோதல் வந்து வேற விதமாக மாறாது. நைட்டு மூணு மணி வரைக்கும் சண்டை நடக்கும். எங்கன்னா தெருமுக்கில் தான் நடக்கும். தெருமுக்கில் சண்டை போடுவோம், சச்சரவு நடக்கும், எல்லாம் நடக்கும். மறுநாள் காலையில் சந்தோஷமாக டீயை சாப்பிட்டு குடும்பத்தோடு பேசுறது கொள்வது, இந்த மாதிரியான ஒரு உறவு முறை வந்து திருவொற்றியூரில் மட்டும்தான் சாத்தியம். இதை வந்து இந்த ஐவர் கூட்டணி வந்து நடைமுறைப்படுத்தி காமிச்சது. அந்த நடைமுறையில் நாங்களும் ஒருத்தராக இருக்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம். அந்த கடந்த காலங்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான காலங்கள், நினைவுகள்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம தீபாவளி பொங்கல்லாம் கொண்டாடுறோம் இல்லையா, ஆனால் அதுக்கு முந்தின நாள் நைட்டு வந்து பெரிய சண்டை நடக்கும். மார்க்ஸை பற்றி ஒருத்தர் தப்பாக பேசுவார், ஒரு புது வரலாறு ஒன்று சொல்லுவார், தமிழாசானுக்கு தெரியும், புது கருத்தியல் ரீதியாக ஒரு விஷயம் சொல்லுவார். அந்த கருத்து வந்து ஒரு கருத்தாக தான் நிற்கும். ஆனால் அதுக்கான சண்டை பதினொரு மணி ஆகிடும். தமிழாசன் சொல்லுவார், tholar டைம் பதினொன்று ஆயிடுச்சு, பசி எடுக்குது, கிளம்புறேன், நாளைக்கு திரும்ப பேசுவோன்னாரு. அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வேற எங்கேயும் கிடைக்காது. இந்த கருத்து பரிமாற்றங்கள் இருக்குது இல்லையா, இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதே தான் சேகர் தோழரும் சிவபிரகாசம் தோழர். சிவபிரகாசம் தோழர் வந்து கடந்த அவர் ரிட்டைர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு டீ கடையில், டீ கடை சாத்துற வரைக்கும் பேசுகிறோம். டீ கடையை சாத்தி முடிஞ்ச பிறகு பதினொரு மணிக்கும் பேசுகிறோம். அப்போ அவருடைய போராட்ட வரலாறு, கும்மிடி பூண்டி பக்கம் பண்ண வரலாறு, மக்களை திரட்டின விஷயம் எல்லாத்தையும் பேசுறாரு. அது மாதிரி கோபி தோழரோட விஷயங்களும் அதே தான். அவர் அந்த திரைப்படம் இயக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து உட்காந்து பேசக்கூடிய காட்சிகள்லாம் ரொம்ப சந்தோஷமானது. அது மீண்டும் நம்மளுக்கு கிடைக்காது. அப்போ இந்த மாதிரியான தலைமுறைகள், ஆளுமைகள் தான் நம்மளை வந்து செழுமைப்படுத்துகிறாங்க. அந்த வகையில் வந்து அடுத்ததாக தோழர் கோபி நயினார் பேச அழைக்கிறேன். தோழர் தமிழரசன்.